காலைதோறும் புதியவை. நவமான இருதயம், ஜூன் 21. கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். எசேக்கியேல் 11:19. ஆடு திருடின குற்றத்துக்காக ஒரு கிராமத்தில் 2 சகோதரர்கள் பிடிக்கப்பட்டனர். ஆடு திருடினால் மரண தண்டனை கூட விதிக்கப்படலாம் எனும் சட்டம் இருந்த காலம் அது. கோர்ட்டில் 2 பேர்களுக்கும் சிறிய தண்டனை கொடுத்து எச்சரித்து அவர்களுடைய நெற்றிகளில் ஆடு திருடர் எனும் எழுத்துக்கள் நெருப்பினால் பொறிக்கப்பட்டன. அந்த எழுத்துக்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் என்றென்றும் இருக்கக்கூடிய ஒன்று. ஒரு சகோதரன் இந்த அவமானத்தை தாங்க முடியாதவனாய் ஊரை விட்டே ஓடிவிட்டான். அவன் காயினைப் போல ஊரெல்லாம் அலைந்து திரிந்து கடைசியில் எங்கேயோ ஒரு ஊரில் பேர் தெரியாதபடி மாண்டு போனான். இன்னொரு சகோதரன் தன்னுடைய தவறை உணர்ந்தவனாக தன்னுடைய ஊரிலேயே இருந்து கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பித்தான். சில நாட்களில் தன் பாவத்தை உணர்ந்து கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பை அடைந்தான். முன்மாதிரியாக வாழ்க்கை வாழ்ந்தான். நாட்கள் சென்றன. வயது முதிர்ந்தவனானான். இவரை தேடி அநேக வாலிபர்கள் வந்தார்கள். வந்தவர்களுக்கு அநேக அறிவுரைகளை கூறுவார். அனைவரும் போற்றும் நல்ல மனிதராக வாழ்ந்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8. எந்த நிலையிலுள்ள பாவியாக இருந்தாலும் அவரிடம் வந்தால் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஊர் தூற்றும், ஆனால் உங்களை பார்ப்போற்று மனிதராய் மாற்றுகிறார். யாக்கோபிடம் உன் பெயர் என்ன என்று கேட்டபோது யாக்கோபு என்று தன் பலவீனத்தை மறைக்கவில்லை, ஏமாற்றுக்காரன் என்று அறிக்கையிடுகிறான். அப்பொழுது தேவன், இனி நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய் என்றார். நம்மை முற்றிலும் மாற்றுகிற அவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. 1 தெசலோனிக்கேயர் 5:23. ஜெபம். எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருக்கிறீரே, உமக்கு நன்றி. ஆமேன்.